வணக்கம் நேயர்களே, நட்சத்திரங்களின் நவரசம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த தம்பிக்கு எந்த ஊர் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பணக்கார வீட்டு பையனா இருக்காரு. பணத்துடைய அருமை தெரியாம வளர்றாரு. இதை பார்த்து அவங்களுடைய தந்தை அவருடைய ஃப்ரெண்டு வந்து கிராமத்துல இருக்காரு, அவங்க வீட்டுக்கு ஒரு வருஷம் நீங்க போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அவர் வந்து அங்க ஒரு வேலைக்காரனா இருக்கணும், அதே மாதிரி இன்னாரோட பையன் அப்படிங்கிறத சொல்லாம அவர் வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ தன்னுடைய அப்பாவோட கண்டிஷனை ஏத்துக்கிட்டு ரஜினி அவர்கள் அங்க போய் வாழறாரு. அது மட்டும் இல்லாம உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாரா, அதே சமயம் பணத்தோடைய அருமை பத்தி புரிஞ்சுக்கிறாரா அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த தம்பிக்கு எந்த ஊர் படத்துல அவருடைய நடிப்பு ரசத்தை எப்படி வந்து வெளிப்படுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய ரசம் வீரம். ஸோ சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே ஆக்ஷன் அண்ட் அதிரடி தான் ஞாபகம் வரும். ஸோ இந்த படத்துடைய ஓப்பனிங் சீக்வன்ஸ்லேயே நம்ம தலைவர் வந்து ஒரு பார்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அங்கே பசின்னு ஒருத்தர் வருவார். அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரவுடிகள் சூழ்ந்து அவங்களை டார்ச்சர் பண்ணுற மாதிரி, டீஸ் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதாவது அவரை ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சு கீழே சிக்கனை போட்டு அவங்க கவ்வி அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவரை வற்புறுத்துவாங்க. ஸோ அதை பார்க்குற நம்மளோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்து அவங்கள புரட்டி எடுப்பார். ஸோ அந்த சீக்வன்ஸை பார்க்கலாம்.
யோ, போயா வெளியே, போயா வெளியே, வெளியே போயா, போ வெளியே, போ வெளியே.
ஐயா ரொம்ப பசிக்குதுயா, உங்க கால்ல விழுந்து கேக்குறையா, ஐயா பசிக்குதுயா.
டேய் அவனை விடுறா. ஏ ஓல்ட் மேன்,
கடிக்கவே முடியல.
தம்பி நீங்க நல்லா இருக்கணும் தம்பி, ரொம்ப பசியா இருக்கு தம்பி.
சாப்பிட்டு ஒரு வாரம் இருக்குமா?
இருக்கும் தம்பி,
உனக்கு என்ன வேணாலும் தர்றோம், ஆனா நாங்க சொல்றபடி நீ செய்யணும்.
என்ன வேணாலும் செய்யறேன் தம்பி.
அப்படி போய் மண்டி போட்டு உக்காரு.
Hey you, come on, catch it.
கைய பின்னாடி கட்டிக்க. கையால தொடக்கூடாது, தொடாமையே சாப்பிடணும்.
ஏண்டா பொறுக்கி பசங்களா, மனுஷனை மனுஷன் எப்படியா கேவலப்படுத்துறது?
டேய், நாங்க யார் தெரியுமா? மரியாதையா மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்த வழிய வெளியே போயிடு.
யார பாத்துடா மன்னிப்பு கேட்க சொல்ற? பாஸ்டர்ட், செருப்பு பிஞ்சு போயிடும்.
நாங்க என்ன தப்பு செஞ்சிட்டோம்னு சொல்லி எங்களை திட்டுற? பாவம் பசிக்குதுன்னா கொஞ்சம் விஸ்கியும் சிக்கனும் கொடுத்தோம், இது தப்பா?
குடுக்கிற மூஞ்சிய பாரு. முடிஞ்சா கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஒரு மனுஷனை எப்படியா கேவலப்படுத்துறது?
உனக்கும் கொடுத்தாதான் ஒழுங்கா போக போல தெரியுது.
நீ யாரு?
இந்த hotel manager.
Good evening sir. Brother. என்ன
வயிறார சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள கெடுத்துட்டியப்பா.
அடப்பாவி, நாய் மாதிரி சாப்பிட கத்துக்கிட்ட, மனுஷன் மாதிரி வாழ கத்துக்கலையடா.
இப்போ நம்ம பார்க்க போற காட்சியும் வீரம் நிறைந்த காட்சி தான். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் கதாநாயகி மாதவி அவர்களுக்கும் இடையில வந்து ஒரு மோதல் ஏற்பட கதாநாயகி கோபம் ஏற்பட்டு அவரை அடிக்கிறதுக்காக அவங்களோட அடியாட்கள்லாம் அனுப்புவாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் கிட்ட போயிட்டோன்னே அடியாட்கள் எல்லாருமே அடி வாங்குற ஆட்களாக மாறிடுவாங்க. ஸோ இந்த காட்சியோட இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா மாதவி அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களிடம் வந்து மாட்டிக்கிட்டு கொஞ்சம் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த இறுதியில் ஒரு சேலஞ்ச் கொடுத்துட்டு போவாங்க. அதாவது நீ என் வீட்டுக்கு வந்து முடிஞ்சா என்னை தொட்டு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சும்மா இருப்பாரா சூப்பர் ஸ்டார்? உடனே குதிரையில வேகமாக போயிட்டு அங்கே இருக்கிற மொட்டைகள் எல்லாம் வந்து போட்டு புரட்டி எடுப்பாரு பாருங்க. அந்த மொட்டைகள் வேற யாரும் இல்லைங்க, காட்டில் அடி வாங்கின அதே மொட்டைகள் தான் வீட்லேயே அடி வாங்குவாங்க. அந்த காட்சியை இப்போ பார்க்கலாம்.
ஏண்டா அழுகுன தக்காளி நீங்க முதலாளி அம்மாவை கிண்டல் பண்ணியாம?
அரை கிலோ புளி ஆக்கிறேன் பாரு உன்ன. அழுகுன தக்காளின்னு எங்க அம்மா பத்தி சொன்னியா, இப்ப உன் மூஞ்சி அழுகுன தக்காளி ஆ போகுது பாரு.
ஏ மொட்டத்தில் அடிமைகளா, உங்க வீரத்தை என்கிட்ட வச்சுக்காதீங்க. அந்த திமிர் பிடிச்ச பொண்ணுக்காக நீங்க அடிபட்டு சாவாதீங்கடா. போங்கடா.
இந்தாங்கம்மா.
உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா ஆளை விட்டு அடிக்க வச்சு குதிரையில கட்டி இழுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வருவேன். அன்னைக்கு நீ எங்களை தள்ளி விட்ட, பதிலுக்கு நாங்க உன்னை தள்ளி விட்டோம். அத்தோட விட்டுட வேண்டியதுதானே. நீ விரிச்ச வலையில நீயே வந்து மாட்டிக்கிட்டே பாத்தியா? இங்க ஒரு ஈ காக்கா கூட இல்ல, ஏன் கேட்க நாதி இல்ல.
யோ, என்ன ஒண்ணு செஞ்சிடாதயா. நான் என்னமோ ஆத்திரத்துல தெரியாம இப்படி பண்ணிட்டேன். பிளீஸ்.
கைத்துல கட்டி என்னை இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திய, என் உடம்புல எவ்வளவு அடிபட்டு இருக்கும்.
உன் காலை பிடிக்கிறேன். நான் பண்ண தப்புக்கு வேற எந்த தண்டனை வேணும்னாலும் கொடு. ஆனா எனக்கு எடுத்துடாதயா, என் வாழ்க்கை நாசமா போயிடும். பிளீஸ்.
அப்படிங்கிற ம் தனியா மாட்டிக்கிட்ட உன்கிட்ட என் வீரத்தை காட்ட நான் விரும்பல. பொழைச்சுப்போ. இனிமே என்கிட்ட இந்த மாதிரி விளையாடின உன் வீட்டுக்குள்ளேயே பூந்து உன்னை என்னால என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். ஞாபகம் இருக்கட்டும். புரிஞ்சதா?
புரிஞ்சுது. டேய் கூலிக்கார பையா, என்னடா முறைக்கிற? நீ சரியான ஆம்பளையா இருந்தா என் வீட்டு வாசப்படி தாண்டி வந்து என்ன தொடு பார்க்கலாம். ஆ
ஏய், என்கிட்டயே சவால் விடுற? வரேன்டி, நாளைக்கே வரேன். கதவை திறந்து வச்சுக்கோ.
ஆ வருவேன், வா பார்க்கலாம்.
நில்றா. என்னடி பாக்குற? இந்த கூலிக்கார பையன் எதுக்கு இங்க வந்திருக்கான்னு யோசிக்கிறியா? வேலை பார்க்கத்தா?
You idiot! உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பெட்ரூம் வரைக்கும் வருவேன். Get out!
ஐயோ ஐயோ, பொட்டக்கோழி ரொம்ப கத்தக்கூடாதுமா. இது வரைக்கும் நீ என்ன எவ்வளவு தடவை அவமானப்படுத்திருப்ப. அதுக்கெல்லாம் மொத்தமா கணக்கு பண்ணி இன்னைக்கு வாயை திறந்து கணக்கை கொடுத்துட்டேன்னா இனிமே நீ வாயை மூடிட்டு இருப்பே இல்ல?
யோ, இத பாரு, இப்படி எல்லாம் பேசி என்ன பயமுறுத்த பாக்குறியா?
பயமா உனக்கா? ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ?
இப்போ நம்ம பார்க்க போறதும் வீரரசம் தாங்க. இந்த காட்சியில வந்து பாத்தீங்கன்னா வில்லன் அவர்களுடைய நண்பனாக இருக்கக்கூடிய சத்யராஜ் அவர்கள் மாதவி அவர்களை வந்து கடத்திட்டு போயிடுறாரு. ஸோ இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சு வர சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஸ்டைலா சண்டை போட்டு முன்னாள் கதாநாயகனாகிய ஸ்ரீகாந்த் அவர்களையும் வருங்கால கதாநாயகனாகிய சத்யராஜ் அவர்களையும் அடிச்சு துவம்சம் பண்ணி ஹீரோயினை கூட்டிட்டு போயிடுறாரு. அந்த காட்சியை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நகைச்சுவை ரசம். அதாவது தம்பிக்கு இந்த ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்பவே அதிகமாக நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு காட்சியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டு பையன் கிராமத்துக்கு வந்து அந்த லைஃப் ஸ்டைலை வந்து எப்படி அடாப்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு காட்சி தான் இது. ஸோ சாப்பாடு கேட்கும் போது அவருக்கு வந்து களி வைப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் மாறும் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொட்டுக்க ஏதாவது அப்படின்னு சொல்லி சைட் டிஷ் கேட்பாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக மிளகாவை கடிச்சிக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க. அப்பா ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரு பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக அப்பாவியாக மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த ஊர்லேயும் வாரத்தில் ஏழு நாள் தானேங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அந்த காட்சியை பார்க்கலாம்.
அடடே, சாப்பாடு கீழே உட்காந்துடலாமா?
உக்கார் தம்பி, இன்னைக்கு இலையில சாப்பிடு, நாளைக்கு உனக்குன்னு ஒரு தட்டு சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
வந்துடாதீங்க.
ம்,
என்னப்பா நல்லா குளிச்சியா?
ஒரு மாதிரியா குளிச்சிட்டேங்க.
ம் தெரியுமா?
என்னங்க இது?
களி, கேப்ப களி.
ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ?
ம் சாப்பிடு, உடம்புக்கு நல்லது.
உடம்பு நல்லது.
ம்
இந்த காலையில டிஃபனுக்கு இட்லி தோசை உப்புமா ஒன்றும் செய்ய மாட்டீங்களா?
செய்வோமே, தீபாவளிக்கு பொங்கலுக்கு
வருஷத்துக்கு ஒரு தடவை.
ரெண்டு தடவை.
ஓ, ரெண்டு தடவை.
நீ டவுன்லயே வளர்ந்த புள்ள இல்லையா, அதனால இதனுடைய அருமையெல்லாம் இப்ப உனக்கு தெரியாது. போக போக புரியும். சாப்பிடுப்பா.
என்னங்க உப்பு காரம் ஒண்ணும் இல்ல?
காரமா?
மிளகாவா?
ம் சாப்பிடு.
என்னங்க ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
நினைக்க மாட்டேன்
இந்த ஊர்லயும் வாரத்துக்கு ஏழு நாள் தானே?
சத்தியமா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் நகைச்சுவை ரசம் தான். தம்பிக்கு இந்த ஊர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டான சீக்வன்ஸ்னா இந்த பாம்பு சீக்வன்ஸ் தான் சொல்லுவாங்க. ஸோ சூப்பர் ஸ்டாராக இருந்தாலுமே தன்னுடைய நடிப்பின் மூலமாக ரொம்ப அழகாக ஒரு காமெடியன் இல்லாத குறையை வந்து தீர்த்திருப்பாரு இந்த காட்சியில். ஸோ இந்த காட்சி பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு தனியார் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மார்க்கமான புக்கை வந்து படிச்சுட்டு இருப்பாரு. அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை வழியாக ஒரு பாம்பு வர அவர் பண்ணுற ரகலை இருக்கே, அதை ப ப ப பாருங்க.
ஜக ஜகா சாமியாரின் சரச சல்லாப்பங்கள்.
சரசு தொழ தொழாவென்று நைட் கவுனை போட்டுக்கொண்டு சாமியார் வரவுக்காக கட்டிலில் காத்து கொண்டிருந்தாள். சாமியார் மெதுவாக எட்டி பார்த்தார். அறையில் யார் இல்லை என்று தெரிஞ்சதும் சாமியார் சந்தோஷமாக மெதுவாக மெதுவாக உள்ளே நுழைந்தார். சாமியார் மெல்ல மெல்லமா சரசுவிற்கு இடத்துக்கு வந்தார். வந்து என்ன பண்ணார்? சரசு சாமியாரை கண்டதும் சந்தோஷத்துடன் ஏன் இவ்வளவு லேட்டு என்று கேட்டுக்கொண்டே கட்டி அணைத்துக் கொண்டாள். மங்கின வெளிச்சத்தில் சரசு தேவதையாக தோன்றினாள். அது சரி, சாமியார் ஏன் சும்மா நிற்கிறா? சாமியார் அவளை கட்டி அணைத்து முகத்தோட முகம் இணைத்து இச்சு இச்சுன்னு சாமியார் அவளை கட்டி அணைத்து முகத்தோட முகம் இணைத்து இச்சு இச்சுன்னு முத்தம் கொடுத்தவாறே அவளை கட்டிலில் தள்ளினார்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது காதல் ரசம் நிறைந்த ஒரு காட்சி தான். ஸோ இந்த படத்தில் வந்து பாம்பு சீக்வன்ஸ் வந்து எப்படி ஒரு ஹைலைட்டாக இருக்குதோ அதே மாதிரி தான் காதலின் தீபம் ஒன்று இந்த பாடலும் வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு பாடல். ஸோ மாதவி அவர்கள் வந்து சேலஞ்ச் பண்ணி சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்னோட வீட்டில் வந்து நீ என்னை தொட்டுப்பார் அப்படின்னு சொல்ல, அவர் வந்து அங்கே போயிட்டு அந்த அடியாட்கள்லாம் அடித்து துவம்சம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா இறுக்கி அணிச்சு ஒரு உமா தருவார் பாருங்க. அதிரடியாக அடாவடியாக இருந்த மாதவி அவர்கள் மொத்தத்தில் மொத்தத்தையும் மறந்து சத்தம் இல்லாமல், அதாவது அமைதியாக மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, காதலன் காதலிக்கும் அப்படியே காதல் மலர்ந்து அங்கே வந்து காதலின் தீபம் ஒன்று அந்த பாடல் வர, அதில் தலைவர் அவர்கள் பாக்கெட்டில் கை விட்டுட்டு சும்மா ஸ்டைலாக தலையாடி நடப்பார் பாருங்க. அடடா, அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த காட்சியை பார்க்கலாம்.
ஆமா, நேத்து நீ என்ன சொல்லிட்டு வந்த? என் வீட்டுக்குள்ள வர முடியுமான்னு கேட்டே இல்ல? தா பாரு வந்துட்ட. என்ன தொழ முடியுமான்னு கேட்டே இல்ல?
இந்த பாலு மனசு வச்ச எதையுமே பக்குவமா பண்ணி முடிச்சிடுவா. உன்னை தொடர்றது மட்டும் இல்லடே, உன்னை
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். ஊடலில் வந்த சொந்தம் ஊடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன? காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆ, ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே. ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே. எண்ணம் யாவும் சொல்லவா? காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவை அள்ளும் ஆ, பொன்னிலே பூவை அள்ளும் புன்னகை மின்னுதே. கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே. அன்பே இன்பம் சொல்லவா.
இன்றைய நட்சத்திரங்களின் நவரசம் நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த தம்பிக்கு எந்த ஒரு படத்திலிருந்து தன்னுடைய ரசங்களை எப்படி வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம இன்னொரு நட்சத்திரம் பத்தி பார்க்க போறோம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தொகுப்பாளினி நந்தினி அரவிந்தன். நன்றி, வணக்கம்.